அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். அல்லாஹுடைய கிருபை கொண்டு நம்ம பேஜ் நம்பர் 50. மாஷா அல்லாஹ், இன்னும் எத்தனை பேஜ் இருக்குது? பக்கங்கள் பாருங்கள், இன்னும் கம்மியாக தான் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுடைய கிருபை கொண்டு நம்ம வந்து எஸ்ஆர்எல் குர்ஆன் முடிக்க போகிறோம். முடிச்சுட்டு அடுத்ததான் என்ன செய்ய போகிறோம்? குர்ஆன் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் இன்ஷா அல்லாஹ். நெகமா ரமலானுக்குள்ளேயே நம்ம வந்து குர்ஆன் ஸ்டார்ட் பண்ணிடுவோம்னு நினைக்கிறேன் நெகமா, இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? பார்க்கலாமா? ரெடியாக இருக்கீங்களா எல்லாருமே? ம். أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كصيب من السماء ماء مهين أمر مريج شيطان الرجيم باسقات لها جزاء لمن. மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். பார்க்கலாமாம்மா? ரெடியாக இருக்கீங்களாம்மா? க ஸ்வ இ இ பிம், கஸ்வ இ பிம். நம்ம என்ன செய்யணும்? இந்த இடத்துல மீமுக்கு சத்து இருக்குது, முன்னாடி உள்ள எழுத்துக்கு தோ ஜேர் இருக்குது. நம்ம இந்த தோ ஜேர் என்ன செய்யணும்? ஜேரா மாற்றிக்கணும். ஜேரா மாற்றி இந்த பியை கொண்டாந்து இந்த மீமில் சேர்க்கணும். அப்போது கஸ்வ இ பிம், மீமுக்கும் நூனுக்கும் சத்து பெற்ற நிலையில் வரும்போது மீமையும் நூனையும் மட்டும் நம்ம என்ன செய்யணும்? நல்லா அழுத்தி உச்சரிக்கணும். அப்போது கஸ்வ இபிம் மினஸ்ஸமா. இந்த இடத்துல நம்ம நிப்பாட்டும் போது இந்த இடத்துல ஹம்சா இருக்கா? இங்கே என்ன எழுத்து கடைசியில் இருக்கோ அந்த எழுத்துக்கு என்ன ஹரக்கத்து இருந்தாலும் அந்த ஹரக்கத்தை நம்ம என்ன செய்யணும்? சுக்குனா மாற்றிக்கணும். தோ ஜபர் இருக்கு இல்லையா? தோ ஜபரை தவிர தோ ஜேர் இருந்தாலும் சரி, இல்லை தோ பேஷு இருந்தாலும் சரி, இல்லை ஜபரு ஜேரு பேஷு இந்த மாதிரி எந்த ஹரக்கத்துகள் இருந்தாலும் இந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும்? சுக்குனா மாற்றிக்கணும். சுக்குனா மாற்றி நம்ம நிப்பாட்டணும். இந்த ஹம்சாக்கு ஜேரை எடுத்துட்டு சுக்குன்னு வச்சுக்கணும். மினசமா, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. அந்த ஹம்சாக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது? சமா அப்போ நம்ம வந்து ஹம்சாவை அசைக்கக்கூடாது. ஏன்னா வந்து ஹம்சா வந்து கல்கலாவோட எழுத்து கிடையாது. அதனால் நம்ம என்ன செய்யக்கூடாது? அசைக்கக்கூடாது. அசைக்காமல் மினசமா, அவ்வளோதான். அதில் ஹம்சா இருக்குது, நம்ம சுக்குன்னு வச்சு நம்ம நிப்பாட்டிட்டோம். அந்த சவுண்டு தெரியணும். சமா அப்படின்னு நிப்பாட்டக்கூடாது. சமா, அதில் ஹம்சா இருக்குது, ஓகேவா? அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும். அடுத்தது பாருங்கம்மா, மா இம் மஹீன். இந்த ஹம்சா இருக்குது, இந்த இடத்துல ஹம்சா இருக்குது. ஹம்சாக்கு என்ன இருக்குது? தோஜேர் இருக்குது. அடுத்து மீம் இருக்குது, மீமுக்கு சத்து இருக்குது. இந்த தோஜேரை நம்ம என்ன செய்யணும்? ஜேரா மாற்றி நம்ம இந்த ஹம்சாவை கொண்டாந்து மீமில் சேர்க்கணும். மா இம் மஹீன். மீமை வந்து நம்ம என்ன செய்யணும்? ஒரு அலிஃபுக்கு நம்ம அழுத்தி உச்சரிக்கணும். ஏன்னா மீமுக்கு சத்து இருக்குது. மா இம் மஹீன் அம்ரிம். இந்த இடத்துல வந்து ராவை தோஜேர் இருக்கா, ஒரு தோஜேர் என்ன செய்யணும்? ஜேரா மாற்றி இந்த ராவை கொண்டாந்து மீமில் சேர்க்கணும். அம்ரிம் மரீஜ். இது வந்து யா, சரிங்களா? அது மாதிரி ஒரு வளைவு மாதிரி கொடுத்து கீழே ரெண்டு புள்ளி வச்சுருக்காங்களா, அப்போ இது வந்து என்னது? யா. ம ரீ இஜ் மரீஜ். ஜீம் வந்து கல்கலாவோட எழுத்து. இந்த இடத்துல தோ ஜேர் இருக்குது. தோ ஜேர் நம்ம என்ன செய்யணும்? சுக்குனா மாற்றிக்கணும். சுக்குனா மாற்றி நம்ம நிப்பாட்டணும். சரிங்களாம்மா? ஷைத்வானிர் ரஜீம். இங்கேயும் அதே தான், தோ ஜேர் இருக்குது. நம்ம தோ ஜேரை சுக்குனா மாற்றி நம்ம நிப்பாட்டணும். ஷைத்வானிர் ரஜீம். பாசிகாத்தில்லஹா பாசிகாத்தில்லஹா காத்தில். இந்த தாவை கடந்து இந்த லாமில் சேர்க்கும் போது இந்த இடத்துல தோ ஜேரை ஜேரா மாற்றி பாசிகாத்தில்லஹா அப்படின்னு நம்ம ஓதணும். ஜஸா. இந்த இடத்துல பாருங்க, நம்ம என்ன செஞ்சோம்? லஹா. இதில் ஹாக்கு நம்ம சுக்குன்னு வைக்கல, ஏன்னா பக்கத்தில் அலிஃப் இருக்கா, அதனால நம்ம நிப்பாட்டும் போது பாசிகாத்தில்லஹா அப்படி தான் நம்ம நிப்பாட்டணும். இங்கே வந்து சுக்குன்னு வைக்கக்கூடாது, ஏன்னா இதில் வந்து பக்கத்தில் அலிஃப் கொடுத்துருக்காங்க, அதனால. சரிங்களா? அடுத்தது ஜஸா அல்லிமன் ஜஸா அல்லிமன். இந்த ஹம்சா வந்து இங்கே லாமில் சேர்க்கும் போது தோ ஜபரை நம்ம என்ன செய்யணும்? ஜபரா மாற்றி நம்ம வந்து சேர்த்து நம்ம நிப்பாட்டணும். சரிங்களாம்மா? ஜஸா அல்லிமன் ஜன்னதி வஉயூன். இந்த இடத்துல வந்து ஒரு குன்னா சட்டம் வருது. நான் சொல்லித்தரேன் இன்ஷால்லா உங்களுக்கு. எஸ்எஸ்எல் நம்ம ஃபுல்லாக முடிச்சுட்டு நம்ம வந்து சட்டம் முதல்ல பார்ப்போம். சட்டம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து குர்ஆன் ஓதுவோம் இன்ஷால்லா. அப்போ நமக்கு வந்து சட்டம் ஈஸியாக புரிஞ்சிடும், நம்ம குர்ஆனும் ஃபாஸ்ட்டாக ஓதிடலாம் இன்ஷால்லா. சரிங்களாம்மா? நீங்கள் வந்து இதுக்கப்புறமும் உட்காந்துட்டு எழுத்து கூட்டிகிட்டு இருந்தீங்கன்னா சரியாக வராது. எழுத்து கூட்டாமல் இன்ஷால்லா ஓத ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம என்ன செய்ய முடியும்? நல்லபடியாக குர்ஆன் ஃபாஸ்ட்டாக கிடுகிடுன்னு ஓத முடியும், திக்காமல். நம்ம எப்படியும் கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக திக்க தான் செய்வோம். ஏன்னா நம்ம எல்லாருமே வந்து நமக்கு தாய்மொழி தமிழ் தான், அரபிக் கிடையாது. சரிங்களா? நமக்கு தாய்மொழி அரபிக்காக இருந்தால் நம்ம வந்து என்ன செய்வோம்? அரபிக் நம்ம குர்ஆன் ஓதும் போது கடகடன்னு ஓதுவோம். நமக்கு வந்து தாய்மொழி தமிழ் தான் அப்படிங்கிறனால நம்மகிட்ட என்ன செய்ய முடியாது, அவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓத முடியா கட்டினாலும் இன்ஷா அல்லா நம்ம முயற்சி செய்வோம் இன்ஷா அல்லா. சரிங்களாம்மா? ஜன்னதின் வஉயூன் ذكر وأنثى خيرا يره حميم وغساق ساقط.
சாகித்வன் யகூலு சாகித்வன் யகூலு மனாதி முனாதியன் யுனாதி முனாதியன் யுனாதி ஜன்னத்தின் வஉயூன். இந்த இடத்துல தாவை கொண்டாந்து வாவில் சேர்க்கும் போது லைட்டாக குன்னா செய்யணும். இந்த இடத்துல ஒரு குன்னா சட்டம் வருது. நான் அதை இன்ஷால்லா உங்களுக்கு சொல்லித் தருவேன், கண்டிப்பாக சொல்லித் தருவேன் இன்ஷால்லா. ஜன்னாத்தி நூனை என்ன செய்யணும்? ஒரு அலிஃபுக்கு நம்ம அழுத்தி உச்சரிக்கணும். ஜன்னாத்தி வஉயூன். நம்ம நிப்பாட்டும் போது இந்த இடத்துல வந்து சுக்குனா மாற்றிடணும். இந்த இருக்கு இல்லையா தோஜேர சுக்குனா மாற்றிடணும். இந்த இடத்துல பாருங்க, ரகரியும் வ உன்சா. இதில் கடா ஜபர் இருக்கனால நம்ம கடா ஜபர் வச்சு நம்ம நிப்பாட்டிடலாம். சரிங்களாம்மா? ரகரியும் வ உன்சா ஹைரன் யரா. இந்த இடத்துல பாருங்க, யரா. இந்த இடத்துல வந்து ஹாக்கு நம்ம கண்டிப்பாக சுக்குன்னு தான் நிப்பாட்டணும். இந்த இடத்துல வந்து கடா சபர் இருக்கனால நம்ம என்ன செஞ்சிட்டோம்? சா அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும். இந்த இடத்துல வந்து உல்டா பேஸ் இருக்கனால நம்ம வந்து இதை என்ன செய்யணும்? உல்டா பேச சுக்குனா மாற்றிடணும். சுக்குனா மாற்றி நம்ம நிப்பாட்டணும். ஹமீமும் வகசாக். இதில் தோ பேஷ் இருக்கா? அப்போ நம்ம இது என்ன செய்யணும்? சுக்குனா மாற்றி நம்ம நிப்பாட்டணும். ஹமீமும் வகசாக். சாகித்வன் யகூலு சாகித்வன் அப்படிங்கும்போது இந்த இடத்துல வந்து லைட்டாக குன்னா செய்யணும். இந்த மாதிரி தன்மீனுக்கு அடுத்த எழுத்துல யா வந்துச்சுன்னா அப்போ அந்த இடத்துல நம்ம வந்து லைட்டாக குன்னா செஞ்சு ஓதணும். நான் இந்த சட்டங்கள் எல்லாமே இன்ஷால்லா சொல்லித் தருவேன்ப்பா. சாகித்வன் யகூலு இங்கே நிப்பாட்டும் போது யகூலு, ஏன்னா இங்கே ஆல்ரெடி சுக்குன் தான் இருக்குது. நம்ம சுக்குன் வச்சு நம்ம நிப்பாட்டிடலாம். சரிங்களா? முனாதியை யுனாதி முனாதியை யுனாதி அப்படிங்கிற இடத்துல இந்த யாவையும் யாவையும் ஜாயின் பண்ணும்போது நம்ம லைட்டாக குன்னா செய்யணும். இந்த இடத்துல ஆல்ரெடி நமக்கு சுக்குன்னு இருக்கனால நமக்கு பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? முனாதியை யுனாதி. இன்ஷா அல்லாஹ் நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப ஹாப்பி, சந்தோஷம். இன்ஷா அல்லாஹ் பார்க்குறவங்க ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க, மறந்துடாதீங்க. லைக் போட்டிங்கன்னாக்கா நிறைய பேருக்கு வந்து சஜெக்ஷன் நம்ம வீடியோ போகும். இதன் மூலயமா அவங்களும் நன்மை அடைவாங்க, நீங்களும் இன்ஷா அல்லாஹ் நன்மை அடைவீங்க. நீங்கள் லைக் போகிறனால அவங்க வந்து அதன் மூலியம் பயனடைவாங்க. பயனடைகிறதுனால உங்களுக்கு அந்த நன்மை இன்ஷா அல்லாஹ் மறைமுகமாக உங்களுக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். சரிங்களாம்மா? நம்ம நாளைக்கு இதை பார்க்கலாம். ஓகேங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.